இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். புதுவை கடலூர் மறை மாவட்டத்திலே நான் வேதியராக பயிற்சி எடுத்த பிறகு அன்பியத்திலே பணியாற்ற அன்பிய பணிக்குழு இருக்கு இல்லையா, பிசிசி, பேசிக் கிறிஸ்டியன் கம்யூனிட்டி, அன்பிய பணிக்குழுவிலே பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்பொழுது அருட்தந்தை மரி ஜோசப் அவர்கள் இங்கே அதுக்கு இயக்குனர் தந்தையாக இருந்தாங்க. தந்தை உயிரோடு இல்லை, இப்போ அவர் மறந்து விட்டார்கள். அவருடைய வழிகாட்டலின் கீழ் நாங்கள் வேலை செஞ்சாங்க. அப்போ எல்லா பங்குகளுக்கும் நாங்கள் போவோம். அன்பியத்தை பற்றி பயிற்சி கொடுக்க எல்லா பங்குகளுக்கும் போவோம். அப்படியாக ஒரு பங்குக்கு நாங்கள் போயிருந்தோம். இப்போ சாமியார் என்ன பண்ணாங்க, ஃபாதர் என்ன பண்ணாங்க, அங்கே போய் கோயிலில் இருந்துக்கிட்டு, பிரதர் நீங்கள் போயிட்டு எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லிட்டு, அது ஒரு கிராமம், அது கிராமத்து பங்கு அது, அங்கே போய் நீங்கள் போய் எல்லா மக்களையும் சொல்லிட்டு வாங்க, எல்லாமே கோயிலுக்கு கூப்பிடுங்க, அங்கே இங்கேயே நாங்கள் ஒரு பயிற்சி வகுப்பு மாதிரி எடுத்துகிட்டு ஒரு அன்பியை நம்ம நடத்தி காட்டிட்டு போகலான்னு சொன்னாங்க. நான் போயிட்டு எல்லா மக்கள் எல்லா வீட்டுன்னு சொல்லிட்டு வரோம். போயிட்டு அம்மா வாங்கம்மா, இந்த மாதிரி மீட்டிங் இருக்குது வாங்கம்மா சொல்லிட்டு வரோம். அப்போது ஒரு வீட்டுக்கு போகும்பொழுது என் கூட அந்த ஒரு பூசவதி பசங்க இருப்பாங்க இல்லையா, ஆல்டர் பாய்ஸ். ஒரு பையன் என்ன பண்ணுறான், என்னை பிடிச்சி இழுத்தான். பிரதர் பிரதர் என்னடா இந்த வீட்டுக்கு போகாதீங்க, இவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னான். ஏண்டான்னா அது அப்படித்தான், பக்கத்து வீட்டை காட்டி இந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்தாங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிறவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னான். ஒன்றும் புரியல, என்ன பொடி வச்சு பேசுகிறானே, சரி எதுக்கு போய் சொல்லிட்டு போவோம். நேராக போய் என்ன பண்ணேன், அந்த மாதிரிம்மா அந்த அன்பியத்தில் அன்பியம் இருக்க மாட்டேங்க வா கோயிலுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு மனசு அது உறுத்திக்கிட்டே இருக்குது, என்னமோ பையன் சொன்னானே சொன்னானே உறுத்திட்டே இருக்குது. ஃபாதர் போய் சொன்னேன், சாமி இந்த மாதிரி பையன் சொன்னாங்க சாமி, இந்த மாதிரி அந்த வீட்டு இப்படி சொன்னான் அப்படின்னு. எந்த வீடு அகஸ்டின்? இந்த வீடு தான் சாமின்னு கூட கூப்பிட்டு போனேன். ஃபாதர் இருந்தாங்க. உள்ளே போய் என்ன பண்ணாரு, ஜஸ்ட் பேசிட்டு இருந்தார். அப்போது விசாரிக்கும் போது தான் தெரியுது, ரெண்டு பேரும் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு 15 வருஷமா இருக்குன்னு நினைக்கிறேன். 15 ஆண்டுகளாக ரெண்டு பேருமே பேசிக்கிறது கிடையாது. அவங்க வாழ்ந்த, அவங்க அப்பா வாழ்ந்த அந்த வீட்டை ரெண்டு பக்கம் குறுக்க செவுரு வச்சுக்கிறாங்க, குறுக்க பிரிச்சுட்டாங்க. பிரிச்சு அந்த தம்பிங்க அண்ணன் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, பேசுகிறது கிடையாதுங்க. பக்கத்து பக்கத்துல இருக்கிறாங்க. பையன் சொன்னான்ல, இவங்க வந்தா இவங்க வரமாட்டாங்கன்னு சொன்னான். அதுதான் காரணம். அந்த அளவுக்கு ஒரு விரோதம்.
ஃபாதர் நாங்களும் போய் போனோம், பேசிட்டு இருந்தோம். என்ன விஷயங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சாமி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நாங்கள் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னோம். ஐயா என்னன்னு சொல்லுங்க ஐயா, என்னதான் பிரச்சனை? எப்பா அவனை கூப்பிட்டு வா. தம்பி சின்ன பையன், அவர் தம்பியை கூப்பிட்டு வா போயிட்டு. அவர் வந்தார். வந்தவொடனே இவருக்கு நான் சொல்கிறேன் உள்ள வாங்க நீங்கள். வந்தார் தம்பி உள்ள வந்துட்டார். அண்ணன் வீட்டுல இருந்து தம்பி வந்துட்டார். அப்போது எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அப்படியே முடிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னடா என்னடா பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது என்னதான் உங்களுக்கு மனஸ்தாபம் ஆயிடுச்சு? என்ன அடாபடான்னு பேசிட்டான். அண்ணன்காரன் சொல்றாரு, அடாபடான்னு பேசிட்டான். என்ன அவன் மோத்திர முழிப்பான், நான் இனி அவன் அவ்வளோதான் அப்படின்றாரு. என்னன்னு கேட்டா அண்ணனை தம்பிக்காரன் ஏதோ ஒரு கோபத்துல வாடா போடான்னு பேசிட்டாராம். அதனால அவங்க முகத்துல முழிக்க மாட்டேன்னு வந்திருக்காரு. இப்பெல்லாம் பாருங்க, நம்மலாம் வாடா போட ஜாலியா பேசிக்கிறோம். குடும்பத்திலேயே அப்பாவை புள்ள கூப்பிடுது, டேய் அப்பா இங்க வாடா இருக்குது. அந்த காலத்துல பெரியவர்கள் அந்த வார்த்தைக்கு தான் மதிப்பு, அந்த சொல்ற சொல்லுக்கு தான் மதிப்பு. அங்க அவனை சொல்லிட்டான் என்ன, அவன் வயசுல மூத்தவன் நான், என்னை பார்த்து அவன் வாடா போடான்னு பேசிட்டான், என்ன மனசா இருக்கட்டுமே. அந்த சொன்ன ஒன்று சொன்னாங்களே, இப்போ நெல்லை கொட்டினா அள்ளிடலாம், சொல்ல கொட்டினா அள்ள முடியுமா அப்படி கேட்பாங்க. வார்த்தை. இப்போ ஃபாதர் ஏன் அந்த அண்ணன் பேசினேன்? ஆமாம் சாமி, ஏதோ கோபத்தில் பேசிட்டேன், அதுக்கு இப்படி இப்படி இருக்கலாமா, போகலாமா வரலாமா. தம்பியோட இலகை வேணும். அவர் சின்ன சின்ன பிள்ளை, அவர் வீட்டுக்கு அண்ணன் தானே, அண்ணன் காலை விட தயாராக இருக்காரு பாருங்க. அவர் இப்போ பெருசு பண்ணாமல் விட்டதை விடக்கூடாதா, நான் ஏதோ பேசிட்டேன் ஓடிட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி இரண்டு குடும்பங்களும் ஒன்று சேர்ந்த சகோதரர்களே. ஏன் அவங்க பேச மாட்டாங்க பாருங்க பார்ப்போம். வார்த்தை சொல்லுக்கு மதிப்பு உண்டு. பவுல் சொல்றாரு பாருங்க பார்ப்போம், வார்த்தை இரு பக்கமும் கருக்கு வாய்ந்தது, ரெண்டு பக்கமும் கூர்மையானது. அப்போ ஒரு பேச்சு பேசும் பொழுது அந்த வார்த்தை உனக்கும் உன்னையும் தாக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அது அந்த வார்த்தை உனக்கும் பாதிப்பை கொடுக்கும். வார்த்தை இருந்து அவ்வளவு வலிமையானது. அந்த காலத்துல சொல்லணும்னா சொல்லுதான் ஐயா, நெல்லை போட்டு அள்ளிடலாம், சொல்ல போட்டு அள்ள முடியுமான்னு கேட்பாங்க. மனுஷன் சொல்லுக்கு அவ்வளவு ஒரு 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 மகத்துவம், ஒரு வலிமை இருந்ததுன்னா கடவுளுடைய வார்த்தைக்கு எப்படிப்பட்ட ஒரு ஒரு சக்தி இருந்து யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஆழமா சிந்திச்சு பாருங்க வாசத்தை. நாம யோவான் புத்தகத்துல இவ்வாறு வரும் பாருங்க, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளோடு இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாகவும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே கடவுளோடு இருந்தார், அனைத்தும் அவரால் உண்டாயின. அந்த வார்த்தையால் வேற ஏதாவது இந்த உலகம் உருவாகல. ஆண்டவர் சொன்னார், உருவானது. அந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு, அவருடைய சொல்லுக்கு அத்துணை மதிப்பு உண்டு, மரியாதை அவ்வளவு வலிமை உண்டு. கடவுளுடைய வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி உண்டு.
இப்படி வாழ்வு, அந்த வார்த்தையிடம் வாழ்வு இருந்தது. அந்த வாழ்வு மனிதருக்கு ஒளியா இருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது. ஞாபகம் வச்சுக்கணும். இருட்டில் அந்த ஒளி ஒளிர்ந்தது. அந்த ஒளியை இருள் ஒண்ணுமே செய்ய முடியல, ஒளிர்ந்தது இல்லையா? அந்த ஒளி அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. அவ்வளவு மகிமையான வார்த்தை அது. இந்த வார்த்தை யார்? யோவான் 1:14 பாருங்க பார்ப்போம். அந்த வார்த்தை மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அந்த வார்த்தையான இறைவன் நம்மிடையே குடிகொண்டார். சகோதரர்களே, இன்றைக்கு முதல் வாசகம் நம்ம பார்க்கணும். நம்ம ஆண்டவருடைய வார்த்தை எத்துணை மகிமை வாய்ந்ததுன்னு சொன்னால் அதை படிச்சு ஆழ்ந்து படிச்சு பார்ப்போம், தெரியும் நமக்கு. பாருங்க பார்ப்போம், வாசிக்கிறேன் பாருங்களேன். முதல் வாசகத்துல சாலமன் முதல் வாசகம், எல்லாம் அமைதியில் ஆழ்ந்திருந்த போது நல் இரவு கடந்து விட்ட வேளையில் எல்லாம் வல்ல உம் சொல், சொல் கடவுளுடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். அரியணையை விட்டு எல்லாம் வல்ல அந்த அனைத்து வல்லமையும் கொண்டத வார்த்தை அரியணையை விட்டு எழுந்தது, தீமையை அழிக்க எழுந்தது. அப்படியே கீழே படிச்சு பார்ப்போம். அந்த வார்த்தை மண்ணகத்தில் கால் ஊன்றிய போதிலும் விண்ணகத்தை தொட்டு கொண்டிருந்தது. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அந்த வார்த்தை சொந்தம். அது இந்த உலகமே அந்த வார்த்தைக்கு உரிமை சொந்தமானது. அதோடைய கால் பூமியில் இருக்கும்போது என்ன பண்ணுமா, அதோடைய விண்ணகத்தை தொட்டு அந்த வார்த்தை தொட்டு இருந்துச்சு. சொல்லிட்டு கடவுளுடைய வார்த்தை எந்த அளவுக்கான மகிமையான வார்த்தை பாருங்க பார்ப்போம். இந்த வார்த்தை தானே பண்ணுது இந்த படைப்பு எல்லாம் உருவானது. படைப்பு அனைத்து அந்த வார்த்தை செய்தது. இந்த வார்த்தையை கடைபிடித்த மக்கள் எப்படி, அதான் ஒரு மொத்தம் வாசிக்கல, ஒரு ஒன்று எடுத்து காட்டுறேன், அவ்வளவுதான். நான் இந்த வார்த்தையை உற்று நோக்கிய, இந்த வார்த்தைக்கு பணிந்த, இந்த வார்த்தையை கேட்டு இந்த வார்த்தையின்படி வாழ்ந்த மக்கள் எப்படி வாழ்ந்தாங்களாம் முதல்ல சொல்லிட்டு பாருங்க பார்ப்போம். குதிரை இந்த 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 வார்த்தையை, இந்த வார்த்தை இந்த செயல்களை உற்று நோக்கியவர்கள், இந்த வார்த்தையின் பின் சென்றவர்கள் குதிரையை போல குதித்து கொண்டும் ஆட்டுக்குட்டிகளைப் போல துள்ளி கொண்டும் தங்களை விடுவித்த ஆண்டவரை பகிர்ந்துகிட்டே போனாங்களாம். சகோதரர்களே, கடவுளுடைய வார்த்தை எவன் ஒருவன் பற்றி கொண்டு இருக்கிறானோ அவன் இப்படிதான் வாழ்வான் பாருங்க பார்ப்போம். குதிரையை போல துள்ளி குதிப்பான், ஆட்டுக்குட்டியை போல துள்ளி குதித்து ஓடுவான். ஆனால் தடுக்கிற சக்தி எங்கும் யாருக்கும் இருக்காது. ஏனென்றால் அவன் பின்பற்றுவது ஆண்டவருடைய வார்த்தை, வார்த்தையான இறைவனை.
புரியுதுங்களா? அப்படி எவன் ஒருவன், யோவான் 1:16 சொல்ல பார்த்தீங்கன்னா, வார்த்தை மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அது வார்த்தையான கடவுளை, இந்த மானிட மகனை, இயேசு கிறிஸ்துவை வார்த்தை மனிதராக உருவாகி வந்த அந்த வார்த்தையானவரை எவன் ஒருவன் பின்பற்றுகிறானோ, எவன் விடாமல் பற்றி கொண்டிருக்கிறானோ, அவன் தான் இப்படி துள்ளி குதிச்சு ஓடுவான் வாழ்க்கையில. மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? பைபிள் சொல்லுகிறது, எம் பாதைக்கும் வார்த்தையே விளக்குன்னு சொல்லு பாருங்க. கடவுளுடைய வார்த்தை நம்முடைய பாதைக்கு விளக்கு. நானே உலகின் ஒளின்னு சொன்னார் ஏசப்பா சொன்னார் பாருங்க, யோவான் 8:12. அந்த ஒளியை, அந்த ஒளியான வார்த்தையை எவன் பின்பற்றி அதன் காலடியில் நிற்கிறானோ அவன் வாழ்க்கை பாழாக போகாது, பாழாக போகாது. நம்ம என்ன பண்றோம்? அந்த வார்த்தையான இறைவனை நம்ம விசுவசிச்சு நம்ம ஒரு காரியம் கேட்கிறோம். கொஞ்சம் காலம் தாமதம் ஆகுது, கொஞ்சம் ஆண்டவர் பார்ப்பார் இல்லையா, சரி பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம், அகஸ்டின் ஏதோ ஒரு கோரிக்கை மட்டும் வைக்கிறான், வெயிட் பண்ணி பார்ப்போம் என்று ஆண்டவர் நமக்கு நம்ம அவருக்கு ஆண்டவர் சோதனை பண்ணுவார்ல. என் பிள்ளை கேட்கறான், இறுதி வரைக்கும் அவன் பிடிமானமா இருக்கான்னு பார்ப்போம் என்று அந்த ஒரு எண்ணம் ஆண்டவருக்கு இருக்கும் இல்லை. அந்த காலத்தை நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம், ஈஸியா விலகி போயிடுறோம். அப்படி விலகி போகாமல் விடாப்பிடியாக நின்று என் நாயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு, என் நாயன் நீங்க தான். தூய பேதுருவை போல யாரிடம் செல்வோம் இறைவா, நாங்கள் எங்க போவோம்? நாங்க வாழ்வுதரும் வார்த்தை நீர் ஐயான்னு சொல்லிட்டு அங்கே அந்த வார்த்தை கிட்டே இவன் உட்கார்ந்து இருக்கிறானோ. ஏசப்பா கேட்பாரு இல்லையா, நீங்களும் மட்டும் என்னோட போயிட போறீங்களான்னு கேட்பாரு. நான் எங்க போவோம் நாங்க என்று பேதுரு சொல்றாரு இல்லையா, அதை போல நாங்கள் எங்க போவோம்? அந்த வாழ்வுதரும் வார்த்தை எவனும் பற்றி கொண்டு உட்கார்ந்துருக்கிறானோ, அந்த வார்த்தையை விடாப்பிடியா பிடிச்சிக்கிட்டு இருக்கானோ, அவனுக்கு தான் வாழ்வு கிடைக்கும். இன்றைய ரெண்டாம் வாசகம் பார்க்கணும் நம்ம நட்சத்திரம் பாருங்க பார்ப்போம். அந்த காலத்துல இது வந்து ஏசப்பா ஒரு நடந்த நிகழ்வை வச்சு சொல்றாரு பாருங்க பார்ப்போம். அந்த காலத்துல பெண்கள்னு சொல்றாரு ரெண்டாம் பட்சம் தான் உண்மை அது. அந்த காலத்துல ஏசப்பா காலத்துலலாம் ஆண்களுக்கு தான் மிக முக்கியத்துவம். பெண்கள் வந்து சைடு, அவங்க சைடு கிடையாது, அவங்களாம் ஒரு ரெண்டாம் பட்சம் அவங்களாம். ஏசப்பா அப்பம் பழகும் நிகழ்ச்சி வாசிச்சுப்பாங்களா நீங்க? குழந்தைகள் பெண்கள் நீங்களாக ஆண்கள் 5000 பேர்னு வரும். ஒரு கணக்கு கூட பொம்பளைங்க எடுத்துக்க மாட்டாங்க. இதுதான் பெண்களோட நிலை. அதுவும் கைம்பெண்ணுன்னு சொன்னா, ஆதரவற்ற வனாதியா இருக்கிற பெண் சொன்ன மதிப்பானா பாருங்க பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு கைம்பெண் இல்லையா, ஒரு வழக்கு போடுறா, எனக்குரிய ஒரு பங்கை பிரிச்சு கொடுங்க, நீதி வழங்க, ஒரு நீதிக்காக ஏங்குறா போயிட்டு.
அந்த அந்த ஜட்ஜை பாருங்க பார்ப்போம், அவர் கடவுளுக்கும் அஞ்சுவதில்லை, மனுஷங்களையும் மதிப்பது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கல் மனுஷக்காரர் பார்த்து அவரு அந்த அவர்கிட்ட போயிட்டு பண்றாங்க, எனக்கு ஒரு நீதியை கொடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனால் அவர் தட்டி ஒதுக்குறாரு. இந்த அம்மா வீட்டுல பாருங்க, விடாமல் ஐயா நீதியை கொடுங்க, நீதியை கொடுங்க, நீதியை கொடுங்க, நீதி விடாமல் நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க பார்ப்போம். ஏசப்பா சொல்ற பாருங்க பார்ப்போம், இறையரசு வன்மையாய் தாக்கப்படுகிறது. அப்படி வன்மையாய் தாக்குகிறவர்கள் அதை கைப்பற்றுகிறாங்க பைபிள் சொல்லுவாங்க. அதை இதுங்க பாருங்க, விடாம எனக்கு கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு என்ன பண்றோம் அந்த பெண், அவர் சொல்ற வார்த்தை பாருங்க, ஐயோ நான் கடவுளுக்கும் பயப்படுறது கிடையாது, மனுஷனை மதிக்கிறதுங்க, ஆனா இந்த பொம்பளை என்னை தொல்லை பண்ணி என்னை அரிச்சு என் உசுரை வாங்குறான், இந்த தொல்லைக்காக என்ன பண்றேன் நான் இவருக்கு கேட்ட கொடுத்துறேன் எடுத்து கொடுப்பாரா? அந்த மனிதனே விடாப்படியான வேண்டுகோளுக்கு தலை செவி சாய்க்கின்ற பொழுது, நாம அப்பாட்ட கேட்கும் பொழுது, வார்த்தையான ஏசப்பாட்டை கேட்கும் பொழுது, அவர் கண்ணை மூடிட்டு இருந்துருவாரா? யோசிச்சு பாருங்க பாப்போம். அப்படி இருந்திருக்கிறாரா இது வரைக்கும்? இன்னைக்கு திருப்பாடல் பாருங்க, இன்னைக்கு ஆண்டோடைய செயல்கள் நம்ம ஐயோ இன்னைக்கு திருப்பாடல் அவ்வளோ அழகான திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். 105 பாருங்க பார்ப்போம். கடவுள் செய்த எல்லா செயலும் நினைச்சு பாருங்க. காலத்துல மக்களை விட்டாரா? தூக்கி போட்டாரா? ஆண்டவருக்கு எதிராக மக்கள் அப்படியே கலந்து இருந்தாங்களே. மோசே சொல்ல பாருங்க பார்ப்போம், ஆண்டவரே இந்த மக்களை நானா பெத்தெடுத்தேன், இந்த மக்கள் இந்த மாதிரி எனக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணாங்க. ஆண்டவரோட மோசே அழுவார் போயிட்டு, இந்த மக்களை நானாயா கருத்தரிச்சுன்னு சொல்லுவார். ஆண்டவர் சொல்ல பாருங்க, இவர்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள்னு சொல்லுவார். ஆண்டவர் சொல்லுவார், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள். நான் என்ன சொல்றேனோ எதிர்ப்பாக செய்யறாங்க என்று ஆண்டவரே சொல்லுவார். அப்படிப்பட்ட மக்களையும் ஆண்டவர் விடவில்லை சகோதரர்களே. அந்த வார்த்தையான இறைவன் விடவில்லை பாருங்க பார்ப்போம். அதை நினைச்சு பாருங்க, நீங்க நினைச்சு பாருங்க. என்ன பண்ணுங்க, ஆண்டவரை விட்டு விலகி போகாதீங்க. ஆண்டவர் காலம் தாழ்த்தினாலும் சரி, நீங்கள் கேட்கின்ற கோரிக்கை கொஞ்சம் தள்ளி போனாலும் சரி, பரவாயில்லை, ஆண்டவர் செய்வார். அந்த இறுதியான உறுதியான இல்லையா அழிக்க முடியாத நம்பிக்கை இருக்கிற மட்டுமே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். சகோதரர்களே, இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு நம்ம தியானித்த வார்த்தைகள் இன்றைக்கு என்னன்னு சொன்னா, ஆண்டவர் வார்த்தையுடைய மகிமை, அந்த மகிமையான வார்த்தை செய்த செயல்கள்.
அந்த வார்த்தையான இறைவன் தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம்ம பற்றி இந்த பெண் போல, கைம்பெண் போல நாம் விடாப்பிடியாக ஆண்டவரை அணுகினோம் என்றால், அவர் திருவடியை பற்றினோம் என்றால், மாணிக்கவாசகர் பாருங்க பார்ப்போம், யான் உனது அடியை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியேன்னு பாடுவார். நான் உன் பாதத்தை பிடிச்சிட்டேன் ஆண்டவரே, தெய்வமே, உன் பாதத்தை பிடிச்சிட்டேன், ஏன்னா போயிடுங்க பாப்பனேங்கன்னு சொல்லுவார். அப்பேற்பட்ட உறுதியான நம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவரே வாழ்வடைவார். நான் சந்திப்போம்.